அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. ஆடுகளுக்கு பசுந்தீவன பராமரிப்பில் நம்ம எந்த வயலில் இருக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, சவுண்டலும் வேலி மசாலும் கலந்த வயலுங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சவுண்டல் ஃபஸ்ட்டு ஊனிட்டோங்க. சவுண்டல் ரோ மெத்தடில் ட்ரிப்ளிகேஷனில் நம்ம ஊனிட்டோம். ஊனின பின்னாடி கொஞ்சம் புழக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணிட்டோம், அது கூட வேலி மசால் சும்மா பரவாயில்ல வேவிச்சு விட்ருந்தோம். பரவாயில்ல வேவிச்சு விட்டு அதில் முளைச்சிக்கிச்சிங்க. முளைச்ச பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக ரெண்டும் கலந்து கொடுக்கறதுக்கான தீவனங்களை கலந்து இது பார்த்திங்கன்னா இதில் சவுண்டல் இருக்குங்க. சவுண்டல் செடியோடு சேர்ந்த வேலி மசாலுங்க. நம்ம அறுக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டும் கலந்து அறுத்து போடும்போது நமக்கு ஜாப் கட்டரில் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்ந்து கலந்து வந்துடுதுங்க. இது மாதிரி முறைகள்லேயே நம்ம பயன்படுத்தலாங்க. இதில் பார்த்திங்கன்னா மெயினாக சவுண்டல் நம்ம போட்டுருக்கிற சவுண்டலில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா அசூனி நிறைய வருதுங்க. இந்த சவுண்டலும் வேலி மசாலும் கலந்து பயிரிடும்போது அசூனியோட தாக்கம் வந்து அடுத்தடுத்து பரவாமல் இருக்குதுங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்குது. நாமளே இருக்க விசிறி விடும்போது தெரியலைங்க சவுண்டலில் அசூனி இருந்தது. இப்போ இந்த வயலில் பார்த்திங்கன்னா அசூனியோட பிரச்சனைகள் குறைஞ்சி போகுதுங்க. ஏன்னா காற்று மூலியமாக பரவுறத அசூனி வந்து வேலி மசாலா இலையோட அந்தான அடுத்த செடிக்கு செடி பரவாமல் தடுத்துருதுங்க. நமக்கு இந்த வேலி மசாலா வந்த பின்னாடி கூட வளர்ந்த பின்னாடி உங்களுக்கு அசூனி தொல்லைகள் இல்லைங்க. இது மாதிரி பயிரிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அசூனி எந்த தொந்தரவும் இல்லாமல் நீட்டாக செடி நல்லா வந்துடுதுங்க. இதில் பார்த்திங்கன்னா வேலி மசால் ஒரு 6-7 அடிங்க, 6 அடி to 7 அடி வேலி மசால் வந்துடுதுங்க. பட்டு நமக்கு சவுண்டல் செடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் விட்டு வெட்டுறோம். நம்ம கவாத்து பண்ணி கட் பண்ணி விட்டுறோம், அதனால் ஹைட் வரதில்லைங்க. இது தேவைகளுக்கு ஏற்ற பார்த்திங்கன்னா ஒரு 15 சென்ட் தான் போட்டிருக்கோம். 15 சென்ட்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு 25 ஆட்டுக்கு அறுத்து போடுற அளவுக்கு இருக்குங்க. நம்ம சரிவிகித உணவாக கொடுக்கும்போது குட்டிகள் பொழு பொழுப்பாக நல்ல மினுமினுப்பாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ப்ரோட்டீன் லெவலும் அதிகமாக இருக்குங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.